குடியிலிருந்து விடுபட chennai ஜீவன் கேர்.
தொடர்புக்கு nine zero two five nine one two three four five nine double four five nine five six seven eight nine.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
படம் பக்கா மாசு.
சூப்பர் படங்க, நினைச்சே பார்க்கலாம். அட்டகாசமா ajith நடிச்சிருக்காரு.
செம்ம தல, அழுதுட்டேன் நானே, கண்ணு கலங்கிச்சு.
செம்மையா அழுதுட்டோம்.
ஃபேமிலி சென்டிமெண்ட் நல்லா இருக்கு.
நிஜமாங்க ரொம்ப சென்டிமெண்ட். தலை சூப்பர்.
சூப்பரா இருந்துச்சு சார் அங்கிள். ஆனா கொஞ்சம் லாஸ்ட் சீன் மட்டும் அழுக வந்துச்சு.
வேற லெவல் பண்ணிருக்கா தலை.
படம் இந்த இடம் மூணாவது வாட்டி பாக்குறேன், இன்னும் பார்ப்பேன். சிவா அந்த பண்ணிருக்காப்ல. தலையோட யதார்த்தமான நடிப்பை ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறேன். தலையோட லெவலே வேற.
செம்மையா இருந்துச்சு.
நல்லா அஜித்தை பார்த்தா கத்துக்கணும் எல்லாரும் எப்படி பொண்ணு வளர்க்கணும்.
அலரசின்னு சொல்றதுக்கு பெருமையா இருக்குது.
தலைனா என்னைக்குமே தாறுமாறா தான் இருக்கும் என்னைக்குமே.
உங்களுக்கு யார் இந்த படத்துலயே யார் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
ajith.
Kalakkal cinema viewers எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். viswasam படம் ரிலீஸ் ஆகி இன்னைக்கு மூணாவது நாள். மூணாவது நாள் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு வந்து தேட்டருக்கு வந்தோம். எந்த தேட்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா உதயம் தேட்டருக்கு வந்திருக்கோம். பார்த்தா மூணாவது நாள் வந்து பயங்கர க்ரௌடு. ஆமாம், இந்த க்ரௌடில் என்ன பண்ண போறோம்னு கேட்டிங்கன்னா படம் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம ஆடியன்ஸ் கிட்ட கேட்க போகிறோம். வாங்க போய் கேட்கலாம்.
சூப்பராக இருந்துச்சு படம். ajith கோசம் பாலாம் செம்மையா இருக்கு.
செம்மையா அழுதுட்டோம்.
அழுதுட்டியா?
வேற லெவல்ல இருக்கு. செம்ம தல, அழுதுட்டேன் நானே, கண்ணு கலங்கிச்சு.
ஃபாதர் சென்டிமெண்ட் தலை சமண.
சூப்பர் படங்க, நினைச்சே பார்க்கலாம். அட்டகாசமா ajith நடிச்சிருக்காரு. Super super
super sir. Family sentiment நல்லா இருக்கு.
நிஜமாங்க ரொம்ப சென்டிமெண்ட். தலை சூப்பர்.
அங்கிள் சூப்பரா இருந்தது சார் அங்கிள். ஆனா கொஞ்சம் லாஸ்ட் சீன் மட்டும் அழுக வந்துச்சு.
மூவி சூப்பரா இருக்கு சார். ரொம்ப நல்லா.
படம் ரொம்ப எமோஷனலான படம்ண்ணா. வேற லெவல் பண்ணிருக்கா தலை.
நல்லா இருக்கு சார் படம். நல்லா இருக்கு
படம். இந்த இடம் மூணாவது வாட்டி பார்க்குறேன், இன்னும் பார்ப்பேன். தலையை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சளிக்காக பார்ப்பேன், இன்னும் வருவேன். பார்க்கறது தலை படம்.
உண்மையாக இருந்ததுங்க படம். தலை டக்கரா பண்ணியிருக்காரு. சான்சஸ் அழுதுட்டேன் லாஸ்ட் டென் மினிட்ஸ்.
நல்லா இருக்கு
படம். பக்கா மாசு.
படம் நல்லா இருந்துச்சுண்ணா. படம் நல்லா இருந்துச்சு.
படம் சூப்பர்ண்ணா.
Super super super. தலை
சூப்பர்.
வேற லெவல். சிவா அந்த பண்ணியிருக்காப்ல. தலையோட லெவலே வேற. பக்கா.
தலை படம் என்னைக்கும் தூள் தான். சூப்பர்
படம். சூப்பராக இருக்கும். சூப்பர்.
ஃபேமிலி பார்க்கலாமா?
ஃபேமிலி எல்லாம் நல்லா அழகா இருக்குது பார்க்கறதுக்கு. பச்சை குழந்தையோட லாஸ்ட்.
தலை சூப்பர்ண்ணா, செம்மையா இருக்கு
படம். செம்மையாக இருக்குது. தலை சூப்பராக பண்ணியிருக்காரு. செம்மையாக இருக்குது. எல்லாமே நடிப்பு சூப்பராக இருக்குது. செம்மையாக பண்ணியிருக்காங்க. எல்லாமே அருமையாக பண்ணியிருக்காங்க.
படம் சூப்பர்.
தலையோட யதார்த்தமான நடிப்பை ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறேன். சூப்பர், சான்ஸே இல்லை.
தலை சூப்பர்.
மாஸ் தலை.
செம்மையா இருந்துச்சு.
செகண்ட் ஹாஃப் வேற லெவல் தலை.
செம படம், வேற லெவல் தான். தலை படம்னாலே வேற லெவல் தானா.
வர்த்தான படம்ண்ணா. ஆமாம், இந்த நிறைய பேர் ரிவ்யூலாம் பார்த்து படத்தை பார்க்காதீங்க. தெரிஞ்ச வரைக்கும் கரெக்டான படம். சிவா ப்ராப்பராக ஒரு படம் பண்ணிருக்காங்க. நீட்டாக இருக்குது படம். ஸ்க்ரீன் பிளேலேருந்து எல்லாமே பக்காவாக இருக்குது. ஸோ தைரியமாக ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள வரலாம். ஃபேமிலி ஆடியன்ஸ் கேட்ட படம் டேஸில் வந்து பாருங்கள்.
ஸ்பெஷல் எலிமெண்ட் வந்து ajith தான் சொல்லுவா. செம்ம மாசாக பண்ணியிருக்காரு. சென்டிமெண்ட்டில் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
கெட்டப்ல ரெண்டு கெட்டப்ல எப்படி போயிட்டு?
ரெண்டுமே நல்லா தான் இருந்துச்சு.
எமோஷனல் பிளாக்லாம் எப்படி?
எமோஷனல்லாம் அல்டிமேட்டாக இருந்துச்சு. அப்பா சென்டிமெண்ட்லாம் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆச்சு. நல்லா இருந்துச்சு படம். குழந்தை நல்ல ஆக்டிங், சூப்பர் ஆக்டிங்.
மியூசிக் எந்த மாதிரி இருந்தது?
இமான் சார் நல்லா போட்டிருக்காரு மியூசிக்கு. சென்டிமெண்ட்லாம் செம்மையாக இருக்குது. படம் சூப்பராக இருக்குது.
ஓவராலாக ஃபேமிலி உட்காந்து பார்க்குற அளவுக்கு என்ன?
ஃபேமிலி மட்டும்தான் பார்க்க முடியும். ஃபேமிலிக்காகவே எடுத்த படம் அது. நல்ல படம், கண்டிப்பாக எல்லோரும் வந்து பார்க்கணும்.
படம் சூப்பராக இருந்துச்சு, கெத்தா செம்மையாக இருந்துச்சு. தலைனா என்னைக்குமே தாறுமாறாக தான் இருக்கும் எப்பயுமே.
படம் பார்த்துட்டியா?
ஆ, ஃபுல் படமும் பார்த்தேன். சூப்பராக இருந்தது.
அந்த பொண்ணு எப்படி நடிச்சிருக்காங்க?
நல்லா நடிச்சிருந்தாங்க.
ரொம்ப பிடிச்சிருந்தா?
ஆ, சூப்பர்.
பார்த்துட்டீங்களா?
பார்த்துட்டேன்.
உங்களுக்கு யார் இந்த படத்துலேயே யார் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
ajith.
Ajith சார் தான் ரொம்ப பிடிச்சிருக்கா? இது படத்துல ஏதாவது ஸ்பெஷலாக உங்களுக்கு ரொம்ப பாதிச்ச விஷயம் ஏதாவது இருக்கா?
அஜித்தோட பொண்ணு சென்டிமெண்ட். இது வரைக்கும் பொண்ணு சென்டிமெண்ட் அப்படி யாருமே எந்த ஹீரோவுமே காமிச்சதில்ல. த தலை அஜித்தை பார்த்தா கற்றுக்கணும் எல்லாரும் எப்படி பொண்ணை வளர்க்கணும்னு. ரொம்ப சூப்பராக காமிச்சிருக்காரு. எல்லாரும் நெகிழ்ந்து போயிட்டாங்க உள்ள. எங்களோட உட்காந்தவங்களாம் ஒரு மகன் லைட்டாக கண்ணை தொடச்சிருந்தா வெளியே வந்தாங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார் அஜித். ரொம்ப சூப்பராக இருந்தது அஜித். ரொம்ப நாள் கழிச்சு, ஒன்றரை வருஷம் கழிச்சு சூப்பராக இந்த கேரக்டர் நல்லா ஸ்டெபிளைஸ் பண்ணி நடிச்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப பண்ணியிருக்காரு அந்த கேரக்டருக்கு ஈக்குவலாக. சூப்பராக இருந்தது.
தலையை ஸ்க்ரீனில் ஒன்றரை வருஷம் கழிச்சு பார்த்துருக்கீங்க, என்ன நினைக்கிறீங்க?
வேற லெவல் ப்ரோ படம், செம்ம படம். தலை ரசிகன்னு சொல்கிறதுக்கே பெருமையாக இருக்குது. அதுக்கப்புறம் என்ன, எல்லாருமே அழுதுட்டோம். விஜய் ரசிகரும் கூட வந்திருக்கானுங்க, அவனுங்களே அழுதுட்டானுங்க. செம்மையாக இருக்குன்றானுங்க. படம் வேற லெவலு, நல்லா இருக்கு படம்.
ஒன்றரை வருஷமா வெயிட் பண்ணதுக்கு எப்படி ட்ரீட்டா அமைந்ததா?
செம்ம ட்ரீட்டு, செம்ம ட்ரீட்டு. தலை வேற லெவல்.
சரி, காம்பினேஷன் எப்படி இருக்கு nayanthara அண்ட்
அதெல்லாம் செம்மையாக இருக்குது.
படம் சூப்பராக இருக்கு.
தளபதி ரசிகரா தலை இந்த படத்தை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த படம் செம்மையாக இருக்குது. சென்டிமெண்ட் சீன் படம் வேற லெவலு.
அது லவ் சீனும் வேற லெவலு. அதுவும் இல்லாமல் ஆக்ஷனு பயங்கரமாக இருந்தது. தலை இந்த மாதிரி ஒரு நடிப்பு இப்போ தான் பார்க்குறோம் நேரில், பயங்கரமாக இருந்தது.
சாங்ஸ் எல்லாம் எந்த மாதிரி இருந்தது?
செம்மையாக இருக்குது சாங்ஸ் எல்லாம்.
எந்த பாட்டு வந்து டான்ஸ் ஆடுனீங்க எல்லாரும்?
adchithooku adchithooku dance.
ரோட்ல இருக்கிற ரோட்ல இருக்கிற பேப்பர் கீப்பர்லாம் கீச்சு பறவை விடுறோம். செம்மையா இருந்துச்சு, வேற லெவல். ஆனால் சொல்கிறதுக்கே இல்லை.
வணக்கம், என் பேர் பிரபுதேவா, நான் தலை ஃபேனு. நீங்கள்
ஆல் கிளாஸ் ஆடியன்ஸுமே வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து ஃபேமிலி என்டர்டெய்னர் தாண்டி வந்து ஒரு எமோஷனலாக வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு இந்த படம். அண்ட் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் வந்து எல்லாருமே வந்து தேட்டரில் மறக்காமல் பாருங்கள். அண்ட் இதே மாதிரி அடுத்த ரிவ்யூவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது நான் உங்கள் விமல். டாடா, பாய்.